Vijay டிவியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடும். அது மட்டும் இல்லை, டிஆர்பிலையும் வந்துட்டு அந்த ப்ரோக்ராம்ஸை அடிச்சுக்கிறதுக்கு வேற எந்த ப்ரோக்ராம்ஸும் வரவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு விஜய் டிவியில் வர எல்லா ப்ரோக்ராம்ஸுமே ரொம்பவே கலகலப்பாக இருக்கும். விஜய் டிவியில் வர சீரியல்ஸும் வந்துட்டு எல்லா மக்களுமே விரும்பி பார்க்கும் வகையிலாகவே இருந்து வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் விஜய் டிவியில் தற்போது ஒளிபரப்பாகி வந்து கொண்டிருக்கும் சரவணன் மீனாட்சி மற்றும் மாப்பிள்ளை இந்த ரெண்டு சீரியலை பற்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டில் இருக்க முக்கால்வாசி மக்கள் தொகையினர் இந்த ரெண்டு சீரியலை பார்க்காம அன்னைக்கு நைட்டு தூங்குறதே இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த ரெண்டு சீரியலுமே வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸா வந்து வந்துட்டு இருக்கு. இந்த சீரியல் நடிக்கும் கலைஞர்களுக்கு விஜய் டிவி தன்னுடைய விருது வழங்கும் மூன்றாம் ஆண்டு நிகழ்ச்சியில பயங்கரமா வந்துட்டு பெருமை சேர்க்கும் விதத்துல விருது வழங்கியிருக்காங்க. ஆமாங்க, விஜய் டிவி எப்பவுமே வந்துட்டு தங்களுடைய கலைஞர்களுக்கு விருது வழங்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு ஆண்டும். இந்த வருஷம் வந்துட்டு மூணாவது ஆண்டு வந்துட்டு பயங்கரமா செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு நம்ம சென்னையில இருக்க நேரு இந்து ஸ்டேடியத்துல பயங்கரமா வந்துட்டு கொண்டாட்டத்தோட தொடங்கி இருக்கு. இந்த கொண்டாட்டத்துல சிறந்த நடிகைக்கான விருது, சிறந்த சீரியலுக்கான விருது, சிறந்த ஜோடிக்கான விருது வழங்கப்பட்டிருக்குங்க. சிறந்த நடிகைக்கான விருது சரவணன் மீனாட்சி தொடரில் நாலு சீசன்லயும் வந்துட்டு இருக்க நம்மளுடைய ரக்ஷிதாக்கு வழங்கப்பட்டது. சிறந்த ஜோடிக்கான விருது தற்போது இருக்கும் மாப்பிள்ளை சீரியல்ல நம்மளுடைய செந்தில் மற்றும் ஸ்ரீஜாவுக்கு வழங்கப்பட்டிருக்குங்க. சிறந்த சீரியலுக்கான விருது நம்மளுடைய சரவணன் மீனாட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆமாங்க, இந்த ரெண்டு ப்ரோக்ராமே வந்துட்டு கண்டிப்பா இந்த விருதுக்கு ரொம்பவே தகுதியான விஷயம் தான் அப்படின்னு மக்களும் வந்துட்டு நினைத்து வந்துட்டு இருக்காங்க. அது எப்படின்னே தெரியலங்க. விஜய் டிவியில இருக்க தொகுப்பாளினியா இருக்கட்டும், விஜய் டிவியில வர நாடகங்களா இருக்கட்டும், விஜய் டிவியில வர நாடக கலைஞர்களா இருக்கட்டும், ரொம்பவே ஃபேமஸா வந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.